மன்னருக்கு ஒருத்தன் மீன் கொண்டு வர்றான். அந்த மீனை மன்னர்கிட்ட கொடுத்து, இந்த அரிதான மீனை நீங்க வாங்குறது தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்றான். அந்த மீனை வாங்கிட்டு அந்த மன்னர் 5000 பொற்காசுகளை அவனுக்கு பரிசா கொடுக்கிறார். உடனே அதை பார்த்துட்டு இருந்த மகாராணி, ஒரு மீனுக்கு 5000 பொற்காசா, ஒழுங்கு மரியாதை அதை திருப்பி வாங்கிடுங்க அப்படின்னு மன்னர் மேல கோவப்படுறாங்க. அதுக்கு மன்னர் என்ன சொல்றாருன்னா, வியாபாரம் பண்ணதை திருப்பி வாங்கிக்கிறது நல்லதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவனை கூப்பிடுங்க, இது ஆண் மீனா பெண் மீனான்னு கேளுங்க, ஆண் மீனுன்னு சொன்னா பெண் மீன் வேணும்னு கேளுங்க, பெண் மீன்னு சொன்னா ஆண் மீன் வேணும்னு கேளுங்க, எப்படியாவது அந்த 5000 பொற்காசை திருப்பி வாங்கிடணும் அப்படிங்கிறது தான் அந்த மகாராணியோடைய எண்ணம். மன்னரும் அவனை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே இது ஆண் மீனா பெண் மீனான்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த மீனவன் சொல்றான், இது ஆண் மீனும் இல்ல பெண் மீனும் இல்ல, ரெண்டு மீனுக்குரிய குணங்களையும் கொண்ட இது ஒரு அதிசய மீன், அதனாலதான் இதை நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னாரு. அந்த பதிலால நெகிழ்ந்து போன மன்னர் என்ன பண்றாருன்னா, மறுபடியும் ஒரு 5000 பொற்காசுகளை தூக்கி அவனுக்கு கொடுக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரே ஒரு பொற்காசு மட்டும் கீழே தவறி விழுந்து ஓடுது. அதை எடுக்க அவன் உடனே மகாராணி சொல்றா, பாத்தீங்களா ஒரே ஒரு காசு தானே, போனா போகட்டும் யாராவது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறானா பாத்தீங்களா, அதையும் ஓடி போய் எடுக்கிறான், கஞ்ச பிசினாரி, சரியான பேராசக்காரனா இருப்பான் போல அப்படின்னு மகாராணி திட்டும் போது அந்த திட்டெல்லாம் வாங்கிட்டு அந்த காசை எடுத்துட்டு ஓடி வந்து அந்த மீனவன் சொல்றான், நான் அதற்காக எடுக்க போல மகாராணி, அந்த பொற்காசுல மன்னருடைய உருவம் பதிக்கப்பட்டிருந்தது, யாராவது தெரியாம மிதிச்சிடக்கூடாதே அப்படின்னு நினைச்சுதான் நான் அதை எடுக்க போனேன்னு சொன்னான். இந்த பதிலால நெகிழ்ந்து போன மன்னர் மறுபடியும் ஒரு 5000 பொற்காசுகளை தூக்கி அந்த மீனவனுக்கு கொடுத்தாராம். அப்ப அந்த மகாராணி வாயை மூடிட்டு அமைதியா இருந்தாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யாருகிட்ட எந்த நேரத்துல எப்படி பேசினா நல்லது, என்ன பேசினா அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதை மூலமா நமக்கு தெரியுது. இதையே தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கார் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த குறள் இந்த கதையில அந்த மகாராணிக்கு பொருத்தமானதாக இருக்கும். இது.